ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் இர்ஃபான். ஸோ இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க, நான் ஒரு 2 வீக்ஸுக்கு முன்னாடியே ஒரு பெர்ஃப்யூம் அன்பாக்சிங் பண்ணியிருந்தோம் நம்ம சேனலில். ஸோ அதை வந்துட்டு நான் யூஸ் பண்ணிவிட்டு அதோட ரிவ்யூ எப்படி இருக்குது, இதோட அந்த ஹைப் வந்துட்டு அது பூர்த்தி செஞ்சிச்சா அப்படின்னா சொல்கிறதா சொல்லியிருந்தேன். ஸோ அதை பற்றி தான் அதோட முழு ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அது என்ன பெர்ஃப்யூம் அப்படின்னு நம்ம அன்பாக்ஸ் பண்ணது அப்படின்னு பார்த்தாக்கா, ஆர்டோ பாரிசியோடைய மெக்மாரே அப்படிங்கிற ஒரு பெர்ஃப்யூம் தான். Made in Italy perfume actually இது. ஸோ இந்த பெர்ஃப்யூம் வந்துட்டு 50 ml தான். ஆனால் நான் 15 டேஸ் கிட்டத்தட்ட இதை நான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஆனால் இதில் எவ்வளோ குறைஞ்சிருக்கு பார்த்தீங்களா? ஸோ இதுவே நான் வந்துட்டு இதில் இருக்கக்கூடிய ஒரு ப்ளஸ்ஸாக பார்க்குறேன். ஏன்னு சொன்னால், இப்போ இன்னொரு பெர்ஃப்யூம் காட்டுறேன் உங்களுக்கு. இந்த ஒரு பெர்ஃப்யூம் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இந்த பெர்ஃப்யூம் 100 ml perfume. இது கிட்டத்தட்ட நான் ஒரு மாதமாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். ஆனால் இது எவ்வளோ காலியாக இருக்குது பாருங்கள். பட் இந்த பெர்ஃப்யூம் நான் 15 டேஸாக 15 நாள் யூஸ் பண்ணியிருக்கேன். ஆனால் அது எவ்வளோ எவ்வளோ கொஞ்சமாக இருக்குது பாருங்களேன். ஸோ இதுக்கு டிஃப்ரென்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாங்க, இந்த பெர்ஃப்யூமில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ராங் தான். ஸோ ஸ்ட்ராங்குன்னு சொன்ன உடனே ஐயோ ஸ்ட்ராங் பெர்ஃப்யூம் எனக்கு தலையை வலிக்கும். ஏன்னா சில பேர் வந்துட்டு பெர்ஃப்யூம் யூஸ் பண்ணாமே இருப்பாங்க. என் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லேயே பார்த்துட்டாக்க பெர்ஃப்யூம் வேணுமான்னு கேட்டால் ஐயோ எனக்கு பெர்ஃப்யூம் வேணாம் தலையை வலிக்கும் அப்படிங்குவாங்க. ஸோ ஏன் அவங்களுக்கு அந்த பெர்ஃப்யூம் தலையை வலிக்குது அப்படின்னு சொன்னால், அவங்க நார்மலாக கடைக்கு போகிறப்ப இல்லை மாலுக்கு போகிறப்ப சும்மா அங்கே வச்சுருப்பாங்களே, அதை எடுத்து அடித்து பார்த்துருப்பாங்க. 10 ரூபா 20 ரூபா பெர்ஃப்யூம். ஸோ அந்த பெர்ஃப்யூம்லலாம் சிந்தட்டிக் கெமிக்கல்னு சொல்லக்கூடிய விஷயத்தை அதிகமாக சேர்க்கறதுனால தான் அவங்களுக்கு வந்துட்டு அந்த மாதிரி ஒரு தலைவலி, ஒரு மயக்கம் வர மாதிரி இந்த ஃபீலிங்லாம் கொடுக்கும். பட் இது 50 ரூபா இதோட காப்பின்னு வச்சுக்கோங்களேன்.
நீங்கள்
இப்போ இது வந்துட்டு 50 ml கிட்டத்தட்ட 750 திரம்ஸ். இது வெறும் 100 ml வெறும் 50 ரூபா. அப்போ இதே ஸ்மெல் இதில் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் அடிச்சிங்கன்னா எப்படி கிடைக்கும்னா, இதில் ஃபுல்லாக கெமிக்கல். ஸோ இந்த கெமிக்கல் சேர்க்குறப்ப உங்களுக்கு வந்துட்டு அந்த மாதிரி மயக்கம், தலைவலி, ஸோ இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு ஏற்படும். பட் இந்த பெர்ஃப்யூம் பொறுத்த வரைக்கும் நான் 2-3 ஸ்ப்ரே வரைக்கும் அடிச்சிருக்கேன். அவ்வளோ ப்ளசண்டிங்காக இருக்கும். ஸோ நீங்கள் அடித்த உடனேயே நான் ஏற்கனவே அன்பாக்சிங்கில் சொன்ன மாதிரி உங்களுக்கு வந்துட்டு ஒரு பீச்சில் நீங்கள் இருக்கிற ஒரு ஃபீல். பீச்னால் நம்ம ஒரு பீச் நாத்தத்தை நான் சொல்லலை, ஒரு ஆள் கடலுக்கு போகிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அங்கே நீங்கள் மூழ்கிறப்ப அந்த கடலுடைய உப்பு, அங்கே இருக்கக்கூடிய மற்ற அந்த பவளப்பாறை, அந்த கடலில் இருக்கக்கூடிய செடி, இதோடைய ஸ்மெல்லாம் நீங்கள் ஃபீல் பண்ண, ஒரு டைவிங் பண்ணுறவங்களுக்கு அந்த இது அதிகமாக தெரியும். நீங்கள் பண்ணாட்டி உங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை. பட் அந்த மாதிரி ஒரு ஸ்மெல் வந்துட்டு இது உங்களுக்கு அடித்த உடனே கொடுக்கும். இந்த ஸ்மெல் இப்படி இருக்குமானா அப்படியே இருக்காது. நீங்கள் ஒரு 20 மினிட்ஸ் கழித்த பிறகு பார்த்தாக்கா இதிலேருந்து ஒரு ஆம்பர் ஸ்மெல் வரும். ஸோ அந்த ஆம்பருங்கிறதுமே நம்ம கடல்லேருந்து கிடைக்கக்கூடிய ஒரு மெட்டீரியல் தான். ஸோ அந்த ஸ்மெல் வந்துட்டு உங்களுக்கு மூடை வந்துட்டு அப்படியே ரீஃப்ரெஷ் பண்ணிகிட்டே இருக்கும். நீங்கள் ஒரு நாள் ஃபுல்லாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு உணர்த்திட்டே இருக்கும் அந்த ஸ்மெல்லு. புரியுதா? சில பெர்ஃப்யூம்லாம் நம்ம அடிக்கிறப்ப ச்சே என்னடா இது ஒரு மாதிரியாக இருக்கேன்னு தோணும். நான் 400க்கு வாங்கின பெர்ஃப்யூம் கூட எனக்கு அப்படி தான் இருந்துச்சு. ஸோ அதெல்லாம் நான் வரக்கூடிய வீடியோஸில் சொல்கிறேன். பட் இந்த பெர்ஃப்யூம் பொறுத்த வரைக்கும் எனக்கு அந்த மாதிரி ஒரு ஃபீலிங் கொடுக்கவே இல்லை. ஸோ அந்த 20 மினிட்ஸ்க்கு பிறகு அந்த ஒரு ஆம்பர் கலந்த ஒரு ஸ்மெல் வரும். அதுவுமே ஒரு 10 to 15 மினிட்ஸ் உங்களுக்கு அந்த ஸ்மெல் வந்துகிட்டே இருக்கும். ஸோ அதுக்கு பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு உட்டி ஸ்மெல் வந்துட்டு உங்களுக்கு வரும். ஒரு செடர் வுட்டு, சாண்டல் வுட்டு, அந்த சந்தன கட்டெல்லாம் இருக்குல்ல, ஸோ அதுலேருந்து என்ன ஒரு மனம் வருமோ அதான். ஸோ இந்த பெர்ஃப்யூம் இவ்வளோ கம்மியாக இருந்தும் இவ்வளோ காசு கூட இருக்கிறதுக்கு காரணமே இதில் வந்துட்டு பிளெண்டாக இருக்கக்கூடிய அந்த ஒரு விஷயந்தான். ஏன்னா சில பெர்ஃப்யூம்லாம் நீங்கள் அடிச்சிங்கன்னா ஒரே ஸ்மெல் இருக்கும், இல்லை அந்த பிளெண்ட் ஆகிற ஸ்மெல் வேறு மாதிரி இருக்கும். ஆனால் இதில் வந்துட்டு உங்களால் அந்த லேயர் வந்துட்டு அப்படியே ஃபீல் பண்ண முடியும். இப்போ நான் இந்த ஷர்ட்டை வந்துட்டு ஒரு 3 நாளைக்கு முன்னாடி போட்டது தான். பட் 3 நாளாக கண்டினியூவாக போடல, போட்டுட்டு ஜஸ்ட் நான் ஒரு ஹாஃப் அன் ஹவர் போடுவேன், 1 ஹவர் போடுவேன், கழட்டி வச்சுருவேன். திருப்பி ஒரு ஒன் டேஸ் கழிச்சு 2 டேஸ் கழிச்சு போடுவேன். அந்த ஸ்மெல் ஃபீல் பண்ணுறதுக்காக வேண்டி நான் வந்துட்டு இங்கே கொண்டு போகணுங்கிற அவசியமே இல்லை, எனக்கு அந்த ஸ்மெல் அடிச்சிட்டே இருக்கும். ஸோ நான் ஓவராக இதை ஹைப் பண்ணுறதுக்காக சொல்ல, அவனும் எனக்கு சும்மா கொடுக்கல, நான் சொந்த காசை போட்டு தான் வாங்கினேன். பட் ஆனால் பல பேர் ஒரு நல்ல பெர்ஃப்யூம் வாங்கணும்னு நினச்சிட்டு இருப்பாங்க. அப்படி இல்லைனாக்க எனக்கு பெர்ஃப்யூமே பிடிக்கல, தலையை வலிக்குதுன்னு சொல்லிட்டு வாங்காமல் இருப்பாங்க. ஸோ கொஞ்சம் காசை கூட கொடுங்க. அதுக்கு நான் தான் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் சொன்னேன் பார்த்தீங்களா, 50 ரூபாய்க்கு வாங்கினி இவ்வளோ காலியாக இருக்குது. ஆனால் இது வந்துட்டு பாருங்கள் கொஞ்சம் தான் காலியாக இருக்குது. ஸோ இதை நான் மேபி ஒரு 3-4 மந்த்ஸ் வரைக்கும் கூட எனக்கு இந்த பெர்ஃப்யூம் வரும். நீங்கள் 50 ரூபாய்க்கு ஒரு பெர்ஃப்யூம் வாங்கி ஒரு மாதத்தில் காலியாகிறத விட நீங்கள் வந்துட்டு ஒரு 500 திரம்ஸ்க்கு வாங்கி நீங்கள் ஒரு 5 மாதம் யூஸ் பண்ணுங்களேன், எல்லாமே கணக்கு ஒன்று தானே வரும் கடைசியில். பட் உங்களுக்கு தலைவலி இல்லாமல் ஓவராக அந்த சிந்தட்டிக் ஸ்மெல் இல்லாத ஒரு நல்ல பெர்ஃப்யூம் கிடைக்கும். சரி, ஓகே. இந்த பெர்ஃப்யூம் வந்துட்டு நீங்கள் அடிச்சுட்டு போகிறப்ப நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு 10 to ஒரு 15 நிமிஷத்துக்கு வந்துட்டு இந்த பெர்ஃப்யூமுடைய ஸ்மெல்லு வந்துட்டு உங்களுக்கு ஸ்ப்ரெட் ஆகும். இது ஓப்பனிங்கில் வந்துட்டு ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த ஒரு பீச்சு ப்ளஸ் அந்த ஒரு கடலில் இருக்கக்கூடிய அந்த ஒரு ஸ்மெல்லு, குளிச்சு எந்திரிச்சிட்டு வந்தால் வரக்கூடிய அந்த ஒரு ஸ்மெல் இருக்கும். அது கூடயே வந்துட்டு பெர்கமோன்ட், லெமோன், சிட்ரஸ்ஸு இது எல்லாமே மிக்ஸ் பண்ணிங்க. அதாங்க இந்த பெர்ஃப்யூம் அவன் கடைக்காரங்கிட்ட சொன்னான், அப்போ கூட நான் நம்பலை. பட் ஆனால் நான் யூஸ் பண்ண பிறகு, நான் இதுக்கு பிறகு நான் யூஸ் பண்ண போகிறதில்ல. நான் அடுத்து நான் வெக்கேஷன் போகிறப்ப நான் இந்தியாவில் யூஸ் பண்ணுறதுக்காக இதை நான் அப்படியே நான் வச்சுக்க போகிறேன். பட் உங்களுக்கு ரிவ்யூவில் சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி தான் இந்த பெர்ஃப்யூம் நான் இது வரைக்கும் யூஸ் பண்ணேன். யூஸ் பண்ண வரைக்கும் உண்மையிலேயே ரொம்ப சூப்பரான ஒரு பெர்ஃப்யூமு. நீங்கள் ஸ்கின்லலாம் அடிச்சிட்டிங்கன்னு வைங்களேன், உங்களுக்கு அந்த ஸ்மெல் நீங்கள் குளிக்கிற வரைக்கும் இருந்துகிட்டே இருக்கும். அன்றைக்கி ஒரு ஃப்ரெண்ட் ஒருத்தர் மீட் பண்ண வந்தார். ஸோ அவருக்கு சும்மா ஒரே ஒரு ஸ்ப்ரே மாத்திரம் அடிச்சு விட்டேன், இது எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கன்ட்டு. அவர் மறுநாள் வந்துட்டு எனக்கு மெசேஜ் அனுப்புகிறாப்புல, இந்த மாதிரி அவர் பார்த்துட்டு இருப்பார்னு நினைக்கிறேன் மேபி இந்த வீடியோவை. ஸோ அவர் வந்துட்டு எனக்கு சொல்கிறாரு, என்னங்க பெர்ஃப்யூம் அடிச்சிங்க, நான் ஒரு டிஷர்ட்டில் அடிச்சிங்க, நான் வந்துட்டு டிஷர்ட்டை கழட்டி போட்டுட்டு குளிச்சுட்டு படுத்துட்டேன். நான் படுத்துட்டு காலைல எந்திரிக்கிறப்ப பார்க்குறேன் என்னோடய ஸ்கின்ல வந்துட்டு அந்த ஸ்மெல் இருந்துகிட்ருக்கு. அவர் ஸ்கின்ல இவ்வளோக்கு நான் அடிக்கவே இல்லை, செஸ்ட்டில் அடித்தது தான், அது உள்ளே போயிருக்கு. நான் அந்த ஸ்கின்லேயே அந்த ஒரு பெர்ஃப்யூமோடைய ஸ்மெல்லை வந்துட்டு நான் ஃபீல் பண்ணேன், அப்படி இருந்துச்சு அப்படின்னு சொன்னாப்புல. ஸோ அந்த மாதிரி வாங்குற காசுக்கு ரொம்ப ஒர்த்தான ஒரு பெர்ஃப்யூமு. ஸோ இதை நீங்கள் வாங்கணும், அதுக்கு முன்னாடி யூஸ் பண்ணணும்னு நினச்சிங்கனாக்கா, நீங்கள் எங்கேயாச்சும் ஒரு மாலுக்கோ இல்லை ஏர்போர்ட் போனீங்கன்னாக்கா இந்த Orto Parisiயோடைய Megamare ஒரு டெஸ்டிங் வச்சுருந்தா டெஸ்டிங்கை முதல்ல அடித்து பாருங்கள். அடித்து பார்த்துட்டு நீங்கள் வாங்குங்க. ஸோ இல்லை எனக்கு இவ்வளோ காசு கொடுத்து வாங்க முடியாது, பட் இந்த ஒரு ஸ்மெல்லை நீங்கள் ஃபீல் பண்ணணும்னு நினச்சிங்கனாக்கா வி பெர்ஃப்யூமில் வந்துட்டு இதோடைய க்ளோன் மாதிரி ஒன்று போட்டிருக்காங்க. ஸோ அதோடைய பிக்சர் உங்களுக்கு இந்த இப்போ நான் காட்டுறேன். ஸோ அது வந்துட்டு 100 ml 300 dirhams, ஓகேவா? ஸோ இதில் பாதி ப்ரைஸ் அது. பட் அதோடைய நான் வி பெர்ஃப்யூமுக்கு போயும் அதை அடித்து பார்த்தேன். ஸோ அதோடைய ஸ்மெல்லுமே வந்துட்டு ஒரு நாள் வரைக்கும் இருந்துச்சு. பட் லிட்டில் பிட் சிந்தட்டிக் கெமிக்கலோடைய ஸ்மெல் வந்துட்டு கொஞ்சம் ஓவர்டேக் பண்ணுற மாதிரி இருந்தது அது. ஸோ அதுதான் இந்த மெக்மாரே ஆட்டோ பெரிசியோடைய பெர்ஃப்யூமை பொறுத்த வரைக்கும் என்னுடைய இது. ஸோ நீங்கள் தைரியமாக வாங்கலாம். நீங்கள் வாங்கக்கூடிய காசுக்கு கண்டிப்பாக இது ஒர்த்தாக இருக்கும், ஓகேவா? ஸோ நம்ம அடுத்து வரக்கூடிய வீடியோக்களில் வந்துட்டு ஒரு பெர்ஃப்யூமில் இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸ் என்னன்னு பார்ப்போம். ஏன்னா இது வந்துட்டு நான் டீட்டெயிலாக சொல்லலை. இப்போ இதுவுமே இதோட ஒரிஜினல் ஸ்மெல் உங்களுக்கு இதில் வரும். ஆனால் இது 50 ரூபா காப்பி, இது வந்துட்டு ஒரிஜினல். ஸோ இது ரெண்டுத்துக்கு என்ன வித்தியாசம்? இதுலேயும் தானேங்க ஸ்மெல், இதே ஸ்மெல் வருதேங்க, நம்ம அது காப்பி வாங்கிட்டு போயிடலாமேன்னு உங்களுக்கு ஒரு கேள்விலாம் இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட ஒரு கேள்விக்கான பதிலாம் நம்ம வரக்கூடிய வீடியோக்களை நம்ம பார்ப்போம். ஸோ நம்மளோட தமிழ் பெர்ஃப்யூமர் அப்படிங்கிற சேனலை வந்துட்டு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி இன்ஸ்டாகிராம்லையும் நம்மளோட தமிழ் பெர்ஃப்யூமரை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாச்சும் கொஸ்டின் ஆன்சர் இருந்துச்சுன்னா என்கிட்ட நீங்கள் கேளுங்க. Anyway, thank you for வாட்சிங். Bye bye.